August 26 புனித ஜோசப் கலாசாந்த். ஸ்பெயின் நாட்டிலுள்ள பெத்ரால்டா எனும் பகுதியில் வாழ்ந்த பொத்ரோ கலாசாந்த் டோனா மரியா காஸ்டோனியா பெற்றோருக்கு கிபி 1556ஆம் ஆண்டு பிறந்தார் ஜோசப் கலாசாந்த். இறை பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய ஜோசப் கலாசாந்த் குருவாக விருப்பம் கொண்டு கிபி 1583ஆம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். கிபி 1592ஆம் ஆண்டு ரோமைக்குச் சென்ற அருட்தந்தை ஜோசப் ஏழை மக்களின் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக பணிகளைச் செய்தார். ஆதரவற்ற குழந்தைகளை அன்பு செய்து அவர்களுக்கு கல்வி புகட்டிய இவர் அக்குழந்தைகளின் கல்வி அறிவிற்காக கிபி 1597ஆம் ஆண்டு கல்விச்சாலையினை கட்டி எழுப்பினார். தன் பணியின் நிமித்தமாக எண்ணற்ற சோதனைகளை அனுபவித்த ஜோசப் கலாசாந்த் கிபி 1602ஆம் ஆண்டு புதிய துறவற சபையினை துவங்கி இறைப்பணிகளைச் செய்தார். ஏழை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்மையான நண்பனாக இருந்து உதவிகள் செய்து வாழ்ந்த அருட்தந்தை ஜோசப் கலாசாந்த் கிபி 1648ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். ஏழை குழந்தைகளும் கல்வியறிவு பெற வேண்டும் என்பதற்காக உழைத்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்தந்தை ஜோசப் கலாசாந்தினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஜோசப் கலாசாந்த் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆதரவற்ற இல்லங்களில் வாழுகின்ற குழந்தைகளுக்காகவும் அவர்களின் கல்விக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.